ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவோட டைட்டில் பார்த்தப்பவே தெரியும் இது எதுக்கான வீடியோ அப்படின்னு. வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்க ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிவிட்டு வீடியோஸ் பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். அது எனக்கு சின்னதாக ஒரு மோட்டிவேட் தர மாதிரி இருக்கும். நம்ம வந்து லாஸ்ட் டைமாக போட்ட ஒரு சில வீடியோ, வீடு சம்மந்தமாக போட்ட வீடியோஸ் பார்த்துட்டு நிறைய பேர் அது வயசாக வந்து கேள்விகள் கேட்டிருந்தீங்க. அதில் முக்கியமாக ஒரு சிஸ்டர், நாங்கள் வீடு கட்ட போகிறோம், அதுக்கான சேவிங்ஸ் ஏதாவது பண்ணுற மாதிரி ஏதாவது டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச விஷயத்த இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். சேவிங்ஸ் அப்படிங்கிறத விட நான் ஃபாலோ பண்ண டிப்ஸையுமே இதில் சொல்லியிருக்கேன். பெரியவங்க சொல்லுவாங்க, சிறுக கட்டி பெருக வாழ் அப்படின்னு. அது வந்து 100க்கு 100% உண்மை. அது எந்த மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்னா, நம்ம எடுத்ததுமே வந்து பெருசாக ஃபஸ்ட்டு பிளானையே நீங்கள் போட்டுட்டு, இப்போ நீங்கள் புதுசாக வீடு கட்டணும் அப்படின்னு சொல்கிறனால நான் இந்த விஷயத்த ஷேர் பண்ணுறேன். எடுத்ததுமே பெருசாக இத்தனை ஸ்கொயர் ஃபீட்டு, இங்கிட்டு 2 ரூமு, இங்கிட்டு ஒரு பெரிய ஹாலு, இங்கிட்டு ஒரு பெட்ரூம் வரும், இங்கிட்டு சாமி ரூமு, பெருசாக கிச்சனு அப்படின்னு ஒரு 4 ரூமு, அப்படி இப்படின்னு பெருசாக ஸ்டார்டிங்லேயே நம்ம பிளான் பண்ணி போட்டுட்டோம் அப்படின்னா நம்மளோட பட்ஜெட்டு நமக்கு தெரியும். அதாவது விரலுக்கு ஏற்ற வீக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மக்கிட்ட என்ன வருமானம் இருக்குது, கடன் வாங்கினாலும் சரி, இல்லை ஒரு லோன் நம்ம வாங்குகிறோம், அதை திருப்பி நம்ம எந்த அளவுக்கு நம்மளால் எத்தனை வருஷத்துக்குள்ளே கொடுக்க முடியும், அது நம்மளை எந்த விதத்துலேயும் நம்மளோட வாழ்வாதாரத்தையும் பெருசாக பாதிக்காமல் அந்த கடனை நம்மளால் எப்படி திருப்பி செலுத்த முடியும். எப்பயுமே ஒரு கடன் வாங்குகிறோன்னா அந்த கடனை எந்த வகையில் நம்ம திருப்பி செலுத்த போகிறோம், எவ்வளோ நாளைக்குள்ள அதை முடிக்க போகிறோம் அப்படின்னு எப்பயுமே யோசிச்சுட்டு தானே நம்ம கடன் வாங்கணும். அந்த மாதிரி நம்மளால் என்ன முடியும் அப்படிங்கிறத யோசித்து அதுக்கு தகுந்த மாதிரி சதுர அடியில் தேவையான மாதிரி மெயினாக என்ன கேட்டால் வீடு அப்படிங்கிறது கண்டிப்பாக பெருசாக இருந்தால் தான் எல்லாருக்குமே நல்லாயிருக்கும். நல்லா புணங்குறதுக்கு விஸ்தாரமாக அடுத்தடுத்த ஜென்ரேஷன் நாங்கள் வாழ போகிற வீடு தானே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். இருந்தாலும் மெயினாக நல்ல ஒரு பெரிய ஹாலு, நல்லா விஸ்தாரமாக ஒரு பெரிய ரூமு, நல்ல ஒரு கிச்சன், இதுதான் ஃபஸ்ட்டு என்ன கேட்டால் வீடுக்கு நமக்கு முக்கியமான ஒன்று. இதை பேஸ் பண்ணி நம்ம ஃபஸ்ட்டு அது எத்தனை சதுரடிக்கெலாம் நம்மளால் முடியும் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி வீட்டை போட்டுட்டு அதுக்கு பிறகு எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரியான அந்த சூழ்நிலைகளை கம்பி விடலாம், அந்த இடங்களை நம்ம வந்து சரி பண்ணி போட்டுக்கிறலாம். இந்த மாதிரி போட்டு நம்ம வீடு கட்டணும்னு வைங்களேன், கொஞ்சம் நம்ம வந்து அதிகமான சுமையை ஒரே நேரத்தில் நம்ம தலையில் தூக்கி வைக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அந்த தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் அப்படி தான் நான் பண்ணின விஷயத்தை தான் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன்.
ஃபஸ்ட்டு ஒரு ஹாலு, ஒரு ரூமு, இந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணி போட்டுட்டு கிச்சன் முக்கியமாக இதுதான் வேணும். அந்த மாதிரி ஃபேஸ் பண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அடுத்து ஒரு ரூம் எடுக்கிறதுக்காகணும் சரி, இன்னும் மறுபடியும் எத்தனை ரூம் வேணாலும் எடுத்துக்கிற மாதிரி நம்ம பிளான் பண்ணி பண்ணிட்டோம் அப்படின்னா பட்ஜெட் வைஸாகவும் நம்ம ஃபினிஷ் பண்ணி சீக்கிரம் முடிச்சிடலாம். நம்ம அதிகமான கடன் சுமையும் இருக்காமல் மன திருப்தியோடு அந்த வீட்டில் குடியேறி இருந்துக்கிட்டு அதுக்கு பிறகு நம்ம எவ்வளோ, ஏன்னா பூமியிலேருந்து வானம் வரைக்கும் நமக்கு தான் நம்மளோட எல்லை. எவ்வளோ பெருசாக வேணாலும் நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கட்டிகிட்டே போகலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்களும் புதுசாக வீடு கட்டணும்னு கேட்டிங்கள்ல சிஸ்டர், இந்த மாதிரி ஒரு விஷயத்த கொஞ்சம் மைண்டில் வச்சு யோசிச்சுட்டு உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி சேவிங்ஸ், அதாவது நம்ம எப்படி சேமிக்கிறது வீடு கட்டணும் அப்படின்னு யோசிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சில விஷயங்களை நம்ம வந்து யோசித்து நிதானமாக பட்ஜெட் போட்டு நம்ம வீடு கட்டுறதே ஒரு பெரிய சேவிங் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ நீங்கள் நினைக்கலாம், அதுக்காக காலத்துக்கும் அடுத்தடுத்து வீடு கட்டிக்கிட்டே இருக்கிறதா, ஒரே நேரத்தில் பேஸ்மெண்ட் போட்டோமா வீட்டை கட்டினோமா முடிச்சிட்டோமா அப்படின்னு போயிட்டுருக்கிறத விட்டுட்டு இப்போ ரூமு ஹாலு கிச்சன் போட்டுட்டு அந்த கடனெல்லாம் கட்டிட்டு, இல்லை கொஞ்சம் கொஞ்ச நாள் கழித்து அடுத்து அதை அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே அதையே போட்டு நோண்டிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும், அது செட் ஆகாது அப்படின்னு ஒரு நிறைய பேர் நினைப்பீங்க. ஆனால் நம்மளை மாதிரி மிடில் கிளாஸில் உள்ளவங்க ஒரே நேரத்தில் ரொம்ப பல லட்சங்களை வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கோ இல்லை வெளியில் கடன் வாங்குறதுக்கோ அந்த மாதிரியான திருப்பி கட்டுறதுக்கான சோர்ஸ் இருந்தால் தாராளமாக நம்ம அந்த மாதிரி செய்யலாம் அப்படிங்கிறது என்னோட ஒரு சின்ன ஒரு ஒப்பீனியன். நான் எப்பயுமே சொல்கிற மாதிரி தான், அப்போல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சம்பாரித்து வீட்டை கட்டினாங்க. இப்போ வேகமாக வீட்டை கட்டிட்டு கடனை கட்டிகிட்ருக்கோம். அதுதான் வித்தியாசம். அதனால் கடன் வாங்காமல் வீடு கட்ட முடியுமா அப்படின்னு இல்லை, கண்டிப்பாக கடன் வாங்காமல் யாராலையுமே வீடு கட்ட முடியாது. ஆனால் நீங்கள் ஒரு லோன் வாங்கணும் அப்படின்னா அதை எத்தனை வருஷத்தில் நம்மளால் திருப்பி கட்ட முடியும், நம்மளோட வருமானம் என்ன அப்படிங்கிறத யோசித்து நிதானமாக அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம லோன் வாங்கி கட்டலாம். இல்லை நம்ம அந்த வீட்டோட பத்திரம் இருக்கும் பார்த்தீங்களா, சுத்தமாக அந்த பத்திரத்தை கூட நம்ம வச்சுட்டு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் கூட பேங்க்கில் வச்சுட்டு அதில் இருந்து கூட நம்ம ஒரு அமௌண்ட் வாங்கியுமே கட்ட ஆரம்பிக்கலாம். அதுக்கு பிறகு முடிஞ்சால் கவர்மெண்ட் வீடுக்கு அப்ளை பண்ணோம் அப்படின்னா அதில் ஒரு 3-3.5 லட்ச ரூபா நமக்கு கொஞ்சம் கிடைக்கும். அதை வச்சு கூட நம்ம ஆரம்பிக்கலாம். அது எல்லாத்தையும் தாண்டி சேமிப்பு அப்படின்னு வந்துச்சு அப்படின்னாலே நம்மளோட தேவைகளை கம்மி பண்ணிக்கிட்டு நம்ம சேமிக்கணும் அப்படிங்கிறது என்றைக்குமே இருக்கக்கூடாது. அது முழுமையான ஒரு சேமிப்பு கிடையாது.
நம்மளோட அடிப்படை தேவைகளை நம்ம வந்து திருப்தியாக அனுபவிச்சுக்கிட்டு நம்ம சேமிக்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் திருப்திகரமான சேமிப்பு. அதனால் எப்பயுமே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே சேர்ந்து நம்ம ஏதாவது ஒரு வருமானம் வர்ற மாதிரி வேலை பார்த்தா மட்டும்தான் அது முழு திருப்தியாக இப்போ உள்ள காலத்துக்கு அமையுது. எல்லாராலையும் வெளியில் போய் பெண்களால் வேலை பார்க்க முடியுமா அப்படின்னா முடியாது. ஸோ நான் எப்பயுமே சொல்கிறது தான், வீட்டில் இருந்துனாலும் உங்களுக்கு என்ன தெரியும், உங்களோட டேலண்ட் என்ன, உங்கள் ஏரியாவில் என்ன கிடைக்கும், எது நல்ல ஃபேமஸாக இருக்கும், எதை சேல் பண்ணலாம் அப்படின்னு குறைஞ்சது ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு 200 ரூபாயினாலும் நம்மளால் வருமானம் ஈட்ட தர்ற மாதிரி நிறைய தொழில் இருக்குது. இல்லை அப்படின்னு இல்லை, கண்டிப்பாக இருக்குது. அதனால் உங்களுக்கு என்ன தெரியுமோ இல்லை தெரியலைன்னா எதில் இன்ட்ரெஸ்ட்டோ அதை கற்றுக்கிட்டு ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு 200 ரூபாய்க்குனாலும் வீட்டில் இருந்து சம்பாதிக்கிற மாதிரி, ஒரு 100 ரூபாய்க்குனாலும் சம்பாதிக்கிற மாதிரி ஒரு வேலையை ஏற்படுத்திக்கிட்டு பிள்ளைங்களையும் பார்த்துட்டு குடும்பத்தையும் பார்த்துட்டு வீட்டிலேருந்து பண்ணக்கூடிய ஒரு தையல் தொழிலாக இருக்கட்டும், ஒரு டியூஷனாக இருக்கட்டும், இல்லை ஏதாவது சூப்பர் மார்க்கெட்டில் பேக்கிங் பண்ணால் நிறைய சின்ன சின்ன பார்ட் டைம் வீட்டிலேருந்து பார்க்கக்கூடிய வேலைகள் என்னங்கிற மாதிரி கூட நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். இன்னும் நிறைய பல பல சேனல்லையுமே இருக்குது. உங்களோட இதில் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சதை, நல்ல கிராமப்புறத்தில் இருக்கீங்கன்னா ஆடு வளர்க்கலாம். சொல்கிறதுக்கு ஈஸி, ஆனால் செய்கிறது கஷ்டம் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் ஆர்வத்தோடு அதை நம்ம செய்யும்போது வீட்டில் இருந்துக்கிட்டே பார்க்கக்கூடிய நிறைய வேலைகள் இருக்குது. அந்த மாதிரி விஷயங்களை பண்ணிக்கிட்டே சின்னதாக ஒரு வருமானம் கிடச்சிச்சு அப்படின்னா அதையுமே ஒரு 2-3 வருஷம் தாராளமாக ஒரு 5 வருஷம் அச்சீவ்மெண்ட்டாக எடுத்துக்கோங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு குறிக்கோள் லட்சியம் நம்மக்கிட்ட இருந்தால் மட்டும்தான் எப்பயுமே நமக்கு வந்து ஓட தேவைகள் இருந்தால் தான் நமக்கு தேவை தேட தோணும் அப்படின்னு அடிக்கடி நான் சொல்லுவேன் இல்லையா? அந்த மாதிரி ஒரு 5 வருஷம் ஒரு கோலாக எடுத்துக்கோங்க. ஒரு நாளைக்கு 100 ரூபா, ஒரு வருஷம் ஒரு மாதத்துக்கு 300, 3000 ரூபா ஒரு வருஷத்துக்கு கணக்கு பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு 36,000 ரூபா நம்ம தாராளமாக ஒரு வருஷத்துக்கு வீட்டில் இருந்தே நம்ம சம்பாதிக்கலாம். அந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன ஒரு பார்ட் டைம் ஒர்க்காக வீட்டில் இருந்து பண்ணுங்கள். யோசித்து நிதானமாக லாபம் தர்ற மாதிரி எந்த லாஸும் ஆகாமல் உள்ள தொழிலாக பண்ணுனீங்க அப்படின்னா ஒரு குறைஞ்சது ஒரு 5 வருஷத்துக்கு நம்ம கிட்டத்தட்ட 1,80,000த்துக்கிட்ட நம்மளோட வருமானம் இருக்கும். ஏன்னா ஹஸ்பண்டோட வருமானத்தை வச்சு எல்லா தேவைகளையும் நம்ம பார்க்க போகிறோம். நம்மளோட சேலரியை வச்சு இந்த மாதிரி சின்னதாக பார்க்கக்கூடிய வருமானத்தை வச்சு நம்ம வந்து மிச்சம் பண்ண போகிறோம், அதை சேமிக்க போகிறோம் வீட்டுக்காக அப்படின்னு ஒரு குறிக்கோளோடு உங்கள் பயணத்தை தொடருங்க. அதே மாதிரி நம்ம கட்டின வீடு 360 சதுர அடி. அதுக்கு கிட்டத்தட்ட எல்லா வேலைகளும் சேர்த்து ஒரு 7 லட்ச ரூபாய்க்கிட்ட நம்ம இன்றைக்கி உள்ள விலைவாசிக்கு 7 லட்ச ரூபாய்க்கிட்ட வந்துச்சு. 7 லட்ச ரூபாயா போங்கக்கா, எப்படி எங்களாலெல்லாம் பெரட்ட முடியும் அப்படின்னு நினைக்க வேணாம். முடியும் அப்படின்னு நினச்சா முடியும். எப்பயுமே நான் உங்ககிட்ட அதை தான் சொல்லுவேன். அதே மாதிரி நான் அந்த பேக்ரவுண்டில் காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, பொதுவாக ஒரு ஃபேமிலிக்கு என்னென்ன மாதிரி செலவுகள் இருக்கும் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு வீட்டு வாடகையாக இருக்கட்டும், இல்லை அரிசி, மளிகை ஜாமான், கரண்ட்டு பில்லு, ஃபோன் பில்லு, காய்கறிக்குள்ள செலவுகள், நான்வெஜ் எடுக்கிறது அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும், பால், சிலிண்ட்ரு அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் வந்து ஒரு அவசர எமர்ஜென்சி செலவாக இருக்கட்டும், ஒரு சின்னதாக நல்லது கெட்டதுன்னு இருக்கிற இதர செலவுகளாக இருக்கட்டும், ஸ்கூல் காலேஜ் ஃபீஸாக இருக்கட்டும், எல்லா விஷயத்துக்குமே ஒரு பட்ஜெட் போட்டு, ஒரு 30,000 ரூபா சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா, 20,000 ரூபா சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா, அதுக்கு உங்களால் என்ன செலவு பண்ண முடியும் அப்படிங்கிறத பட்ஜெட் போட்டு செலவு பண்ணால் மட்டும் அதில் நிறைய உங்களால் சேமிக்க முடியும். அது நான் வந்து 100க்கு 100% நான் உத்தரவாதம் கொடுக்குறேன். ஏன்னா அதை நான் ஃபாலோ பண்ணுறதுனால சொல்கிறேன் அனுபவபூர்வமாக. ஏன்னா மளிகைக்கு அப்படின்னு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு 1500 ரூவா எடுத்து வச்சுருங்க. 1500 ரூவாயில மளிகை ஜாமானா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அந்த 1500 ரூவாய்க்குள்ள தான் நம்ம முடிக்கணும். அதுதான் நம்மளோட சாமர்த்தியத்தனம். காய்கறி 25 நாள் ஒரு நாளைக்கு 100 ரூபா தான் காய்கறிக்கு செலவு. 2500 ரூவா எடுத்து வைங்க. அதுதான் உங்களோட பட்ஜெட் பிளானு. 2500 ரூவா தான் உங்கள் கையில் இருக்குது. அதை வச்சு தான் நீங்கள் காய்கறி அந்த மாதம் முழுக்க வாங்கணும். வாரத்தில் ஒரு நாள் நான்வெஜ்ஜா, இப்போ குறைஞ்சது 2000 ரூவா எடுத்து வைங்க. ஒரு நாள் ஒரு வாரத்தில் ஒரு மட்டனை வாங்கிக்கலாம், ஒரு வாரத்துக்கு சிக்கனோ இல்லை மீனோ நண்டோ. அந்த 2000 ரூபாய்க்குள்ள தான் நீங்கள் கிட்டத்தட்ட இதில் ஒரு 2000 ரூபா, காய்கறிக்கு ஒரு 2500 ரூவா, 4500 ரூவா, அதுதான் உங்களோட காய்கறி நான்வெஜ்ஜுக்கான செலவு. மளிகை, அதாவது இது நான் சொல்கிறது எல்லாமே ஒரு தோராயமான ஒரு மதிப்பை நான் சொல்கிறேன். உங்கள் ஃபேமிலியில் 2 பேரும் இருக்கலாம், 4 பேரும் இருக்கலாம், 5 பேர் 6 பேரும் இருக்கலாம். வருமானமும் கூட குறைய இருக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து இது இவ்வளவு தான் அப்படின்னு உங்கள் விரலுக்கு தக்க வீக்கம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பட்ஜெட்டை போட்டு இந்த செலவு 3000 ரூபா தான் மளிகைக்கு நான் செலவு பண்ணுவேன் அப்படின்னு கான்ஃபிடெண்ட்டாக எடுத்து வைங்க. அந்த காசில் அதுக்கு தகுந்த மாதிரி யோசித்து செலவு பண்ணுங்கள். சீசனபிள் காய்கறி, வெஜிடபிள்ஸ் அப்படிங்கிற மாதிரி அந்தந்த சீசனுக்கு கிடைக்கக்கூடியது விலை கம்மியாகவும் இருக்கும். அந்த மாதிரி வெஜிடபிள்ஸும் சரி, ஃப்ரூட்ஸும் சரி, அப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் யோசித்து நிதானமாக நம்ம செலவு பண்ணணும் அப்படின்னா தாராளமாக குறைஞ்சது அதுலேயே வந்து ஒரு அரிசி, மளிகை, காய்கறி, நான்வெஜ்ஜு, பால், சிலிண்ட்ரு, அவசர தேவைகள், இதர சேவைகள் அப்படின்னு நான் செலவுகள் அப்படின்னு எடுத்து வைக்கிற அந்த கான்செப்ட்லையே வந்து நீங்கள் குறைஞ்சது ஒரு 2000 ரூபா செலவு மிச்சம் பண்ணிடலாம். தாராளமாக மிச்சம் பண்ணலாம்.
நான் இப்போ 7 பாயிண்ட்டு சொன்னேன். மளிகை, காய்கறி, நான்வெஜ்ஜு, அரிசி, பால் காசு. பால் காசை விட்டுருங்க, ஏன்னா அது காமனாக இருக்கும், அது வேண்டாம். சிலிண்ட்ரு, அவசர செலவு, இதர செலவுகள் அப்படின்ட்டுன்னு இந்த விஷயத்தில் குறைஞ்சது நீங்கள் ஒரு தொகை எடுத்து வச்சுருப்பீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்குள்ளே நம்ம செலவு பண்ணிவிட்டு அதுலேயே நம்ம 2000 ரூபா மாதம் செலவு மிச்சமே எடுத்து வைக்கலாம், வைக்கணும். அதுதான் நம்மளோட டேலண்ட்டு. சிலதை சொல்லி தானே சொல்ல தான் முடியும், அதை செய்கிறது வந்து நம்மளோட கையில் தான் இருக்குது, நம்மளோட மனப்பக்குவத்தில் தான் இருக்குது. அந்த மாதிரி அப்போ இதில் ஒரு 2000 ரூபா தாராளமாக நம்ம மாத பட்ஜெட்டில் இருந்தே ஒரு 2000 ரூபா நம்ம வந்து மிச்சம் பண்ணலாம். நம்மளோட ஒரு நாள் சின்ன பார்ட் டைம் ஒர்க் ஒரு 100 ரூபா சம்பாதிக்கிற மாதிரி ஒரு தையலோ, ஒரு டியூஷனோ, ஒரு பூ கட்டி கொடுக்குறதோ, என்ன தொழில் உங்கள் ஏரியாவில் இருக்கோ அது. அப்போ ஒரு மாதம் 5000 ரூபா தாராளமாக நம்ம வந்து மிச்சம் பண்ணலாம். அந்த 5000 ரூபாயை அப்படியே ஒரு 5 வருஷத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அழகாக அதோடு சேர்த்து நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு நகையை அடமானம் வச்சோ, இல்லை அந்த வீடு கட்ட போகிற லேண்டை ஒரு சின்ன தொகையில், ரொம்ப பெருசாக போயிடக்கூடாது, சின்ன தொகையில் அடமானம் வச்சு அதையும் அப்படியே ரீபேமெண்ட் பண்ணுற மாதிரி. ஏன்னா நம்ம இந்த 5 வருஷம் இந்த 5000 ரூபாயை சேமிக்கிறோங்கும் போது அதில் ஒரு 3-3.5 லட்ச ரூபாய்க்கிட்ட வந்துடும். அப்புறம் அந்த நம்ம வீடு கட்ட போகிற லேண்டோட இடத்த கூட சிம்பிளாக கொஞ்சம் வச்சுட்டு அதிலேருந்து கூட நம்ம ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு எதையுமே நான் சின்னதாக அப்படின்னு சொல்கிறது எல்லாமே ஒரு சின்ன தொகையை மட்டும்தான் ஸ்டார்டிங்கில் நம்ம விரலுக்கு ஏற்ற மாதிரி, வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம இன்வெஸ்ட் பண்ணி அழகாக நம்மளோட கனவு இல்லத்தை கட்டலாம். 5 வருஷம்லாம் வெயிட் பண்ண முடியாது சிஸ்டர், நம்ம உடனே கட்டணும் அப்படின்னா மாதம் மாதம் இந்த மாதிரி சிக்கனமாக ஒரு 5000 ரூபாயை மிச்சம் பண்ணுங்கள். ஒரு சின்ன ஒரு லோனை போடுங்க, வீட்டுக்குள்ளே அதை ரெடி பண்ணுங்கள். இந்த பேமெண்ட் அப்படியே கட்டிக்கிட்டே நம்ம வீட்டோட வேலைகளை ஆரம்பிச்சிட்டே இருங்க. வீடு முடிய முடிய ஒரு 4-5 வருஷம் இதுக்குள்ளே நம்மளோட லோனுமே கட்டி முடிக்கிற மாதிரி பிளான் பண்ணி நம்மளால் எவ்வளோ தூரம் சிக்கனமாக இருக்க முடியுமோ அவ்வளவு தூரம் சிக்கனமாகவும் இருக்கணும். நம்மளோட வருமானத்தை பெருக்கிற மாதிரி ஒரு சின்ன ஒரு செகண்டரி வேலையவும் நம்ம வந்து ஏற்படுத்தி வருமானத்தையும் பெருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அழகான சிம்பிளான, ஃபஸ்ட்டு சிம்பிளாக சொல்கிறேன். அப்புறம் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எவ்வளோ வேணாலும் எக்ஸ்டெண்ட் பண்ணி திரும்பவும் வானம் வரைக்கும், பூமி வானத்தில் பூமியிலேருந்து வானம் வரைக்கும் நம்மளோட இடம்தான். அது வரைக்கும் நமக்கு தேவையான அளவுக்கு அழகான வீட்டை எவ்வளோ நாளும் பெருசாக கட்டலாம். ஆனால் ஆரம்பத்தில் நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி. ஏன் நான் திரும்ப திரும்ப சின்ன பட்ஜெட்டில் சிம்பிளாக ஆரம்பிங்கன்னு சொல்கிறேன்னா, நிறைய பேர் ஸ்டார்டிங்லேயே வந்து கிட்டத்தட்ட 1200 சதுரடி, 700 சதுரடி அப்படின்ட்டுன்னு போட்டுருவாங்க. அதுக்கு பிறகு போக போக அந்த செலவுகள் பார்த்துட்டு எதையுமே ஃபினிஷ் பண்ண முடியாமல் அரையும் குறையுமா போட்டு ஒரு மாதிரி விரக்தி ஆயிடுவோம். கடன் ஒரு பக்கம் இருக்கும், வீடு ஒரு பக்கம் அரைக்குறையாக நிற்கும்.
அதனால தான் நான் திரும்ப திரும்ப ஒரு ஹாலு, கிச்சன், ரூம் அப்படிங்கிறது நமக்கு தேவையான ஒரு விஷயம். ஃபஸ்ட்டு அதை அழகாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அப்புறம் சைட்லேயோ அல்லது மேலேயோ, என்ன கேட்டால் சைடில் திரும்ப வானம் தோண்டி அப்படி இப்படின்னு எடுக்கிறதுங்கிறது மறுபடியும் அதை செலவு. அதை விட்டுட்டு அப்படியே மேலே நம்ம கட்டும்போது அஸ்திவாரம் ஆல்ரெடி போட்டாச்சு. அடுத்து மேலே இன்னும் ஒரு அழகான 2 ரூமோ இல்லை திரும்பி நமக்கு என்னென்ன தேவைகளோ அதை அப்படியே மேலே கூட நம்ம அழகாக செலவுகளை இன்னும் கம்மி பண்ணி எடுத்துக்கிறலாம் அப்படிங்கிறது என்னோட சின்ன ஒரு ஒப்பீனியன். அது அந்த சகோதரி வந்து, அக்கா நான் வீடு கட்ட போகிறேன், எனக்கு சில விஷயங்கள் சேவிங்ஸை பற்றி எப்படி எடுக்கணும், சேவிங் எப்படி பண்ணணும்னு சொன்னதுனால எனக்கு தெரிஞ்ச ஒரு சில டிப்ஸை நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். திருவள்ளுவர் ஐயா சொன்ன மாதிரி அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை அப்படிங்கிறது 100க்கு 100% உண்மை. என்ன தான் காசு பணம் அப்படிங்கிறதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு நம்ம நினச்சாலும் காசு பணம் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக யாருமே நம்மளை மதிக்க மாட்டாங்க இப்போ உள்ள காலகட்டத்துக்கு, அப்படி தானே. அதனால் மற்றவங்க மதிக்கிறாங்க அப்படிங்கிறத விட நம்ம எவ்வளோ சொத்து சுகம் வச்சுருந்தாலும் உன்னோட அட்ரஸ் சொல்லு அப்படின்னு சொன்ன உடனே நம்ம இருக்கக்கூடிய தெரு பேர், நம்ம வீட்டோட டோர் நம்பர் அப்படின்னு நம்மளை அடையாளப்படுத்திக்கிற ஒரு பெரிய ஒரு விஷயம். நம்மளை வீடு அப்படிங்கிறது நம்மளை அடையாளப்படுத்தி காட்டக்கூடிய ஒரு விஷயம்தான் வீடு. அது ரொம்ப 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 ஒரு முக்கியமான ஒரு விஷயம். பகல் முழுக்க எங்கெல்லாம் சுற்றிட்டு வந்தாலும் ராத்திரி நம்ம வீட்டில் போய் தலையை வச்சு கொஞ்சம் நேரம் படுக்கிற சுகம், அதுலேயும் சொந்த வீட்டில் படுக்கிற சுகம், அதை வந்து அனுபவிக்கிறவங்களுக்கு இன்னுமே ரொம்ப வந்து அனுபவிச்சா தெரியும். இதில் நிறைய பேர் வாடகை வீட்டில் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறீங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக சீக்கிரமாகவே அத்தனை பேருக்குமே வந்து நம்மளால் முடியாதது எதுவுமே கிடையாது. அதனால் நிஜமாலுமே நமக்கு சீக்கிரமாகவே நம்மளோட சப்ஸ்கிரைப் அண்ட் வியூவர்ஸ் அத்தனை பேருக்குமே அப்படி ஒரு நல்ல வாய்ப்பு சீக்கிரமாகவே கிடச்சி அத்தனை பேருக்குமே அடிப்படை தேவையான வீடு அப்படிங்கிற ஒரு பாக்கியம் எல்லாருக்குமே கிடைக்கும். இன்னும் ஒரு சில பேர் வேலை நிமித்தமாக வெளியில் ஊரில் சொந்த வீட்டை விட்டுட்டு வாடகை வீட்டில் இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ எதை நினச்சுமே நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது. நான் அடிக்கடி இன்னொரு விஷயம் மனசில் நினச்சிக்குவேன், ஒட்டுற மண் தான் ஒட்டும் அப்படின்னு. அதாவது எண்ணெயை உடம்பெல்லாம் தேய்ச்சிக்கிட்டு அப்படியே பறஞ்சு விருந்து இவ்வளோ மண் கிடக்கு, கிடந்து பெரளுங்களேன், எல்லா மண்ணுமா நம்மளால் நமக்கு ஒட்டிக்கிறோம், ஒட்டாது. இவ்வளோ மண் கிடக்கு, கிடந்து எவ்வளவு பிறண்டு பிறண்டாலும் நமக்கு என்ன ஒட்டுமோ அதுதான் ஒட்டும். அந்த மாதிரி நமக்குன்னு ஒரு சில அமைப்புகள் என்ன இருக்கோ அதை அதுக்கு தகுந்த மாதிரி சந்தோஷமாக வாழ எப்பயுமே நம்ம கற்றுக்கிறணும். அது கிடைக்கல, இது கிடைக்கல, அந்த மாதிரி இல்லை, இந்த மாதிரி இல்லை அப்படின்னு இல்லாமல் இருந்தாலும் நம்மளோட லட்சியத்தை கனவை நோக்கி ஓடிட்டே இருக்கணும் அப்படின்னு நான் எப்போவுமே நினப்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிறைய நேரம் பேசியாச்சு அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். என்னோடய அனுபவத்தை உங்ககிட்ட எனக்கு தெரிஞ்ச விஷயத்தையும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினைக்கும்போது எனக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இது வரைக்கும் வீடியோவை பொறுமையாக பார்த்து கேட்ட அத்தனை ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்பவே நன்றி.
Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. அடுத்த ஒரு வீடியோவில், அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thank you.